அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வரிசையில் ஆஸ்திரேலியாவினுடைய சிட்னி நகரில் நேற்றைய தினம் ஒரு தனியார் வணிக வளாகத்தில் மர்ம நபர் ஒருவரினால் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு ஒரு மாத குழந்தை உட்பட இன்னும் ஐவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இது தொடர்பான பல தகவல்களை உள்ளடக்கியதாக இந்த காணொளி அமையப்போகுது. ஆஸ்திரேலியாவினுடைய சிட்னி நகரில் நேற்றைய தினம் வழமை போல நீண்ட விடுமுறை காரணமாக அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய அன்றாட செயற்பாடுகளை வழமை போல் செய்து வந்திருக்கின்ற தருணத்திலே மிகவும் சுவாரஸ்யமாக பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு வணிக வளாகத்தில் தங்களுடைய வியாபார செயற்பாடுகளை செய்து கொண்டிருந்த தருணத்திலே அங்கு வந்த ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு மர்ம நபர் ஒருவரினால் கூரிய ஆயுதத்தினால் அங்கு வந்தவர்களை கடுமையாக தாக்கியதோடு அவரை பிடிக்க முயன்ற பலரையும் அந்த கத்தியால் தாக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்து பேர் உட்பட ஒரு மாத குழந்தையையும் கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் இப்போது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. தனியார் வளாகத்திற்குள் நுழைந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க இந்த நபரினால் அங்கு வந்தவர்கள் சரியாமாரியாக தாக்கப்பட்டு இன்னும் சிலர் காயமடைந்த நிலையில் இவருடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியாமல் சிட்னி நகரத்தினுடைய போலீசாருக்கு அழைப்பினை மேற்கொண்டு சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் இவருடைய செயற்பாடுகளை கட்டுப்படுவதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்திலும் அவர் போலீசாரையும் தாக்க முற்பட்ட நேரத்திலே அந்த போலீஸ் குழுவிலிருந்த பெண் அதிகாரி ஒருவரினால் இவர் சுடப்பட்டு பின்பு இவருடைய செயற்பாடுகள் கட்டுப்படுத்தப்பட்ட நேரத்திலே அவர் அந்த சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்ற செயற்பாடுகள் இப்போது உலகளாவிய ரீதியில் மிகவும் ஒரு தலைப்பு செய்தியாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இப்படியான ஒரு சம்பவம் தொடர்ந்தும் இனிவரும் நாட்களில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்றும் இவ்வாறான நாற்பது வயது மதிக்கத்தக்க இந்த நபர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்றும் இப்போது விசாரணைகளின் மூலம் அந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க நபருடைய குடும்பத்தினர் இப்போது தெரிவித்திருக்கின்றனர். எனவே எது எப்படியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஐந்து பேர் உட்பட ஒரு மாத குழந்தையும் இந்த சம்பவத்திலே உயிரிழந்திருப்பது பெரும் சோகத்தை ஆழ்த்தியிருப்பதாக இப்போது பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த சம்பவங்கள் தொடர்பாக இனிவரும் நாட்களில் பல்வேறான செய்திகள் தொடர்ந்து வெளியாக இருக்கின்ற நிலையில் உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். நீங்கள் செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை subscribe செய்து லைக் செய்து share செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு தகவலோடு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.